இப்போ இன்றைக்கி வந்து சென்னை முழுக்க வந்து பில்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு.
ம்
இப்போ எம்சாண்டு வந்து வருது.
ம்
அந்த எம்சாண்டுலாம் தரமாக இருக்கா?
ம்
இல்லை இப்போ வர்ற எம்சாண்டில் வந்து கட்டினா பில்டிங் வந்து ரொம்ப காலத்துக்கு நிற்குமா?
ம் எம்சாண்டில் நிறைய முறைகேடு எம்சாண்டில் தான்.
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கடந்த அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்பொழுது இருந்து எம்சாண்டுக்கான சட்டத்திட்டங்களை உருவாக்கு. சட்டத்திட்டங்கள் ஒரு நிறுவனம் உருவாக்கப்படுது, இல்லை ஒரு தொழில் உருவாக்கப்படுதுன்னா அதுக்கு சட்டத்திட்டங்கள் வேணும். ஏன்னா தவறு செய்கிறவன் அரைக்கிறதுல சரியான குவாலிட்டி அரைக்கலை, சரியான அளவில் அரைக்கலை, எம்சாண்ட் வந்து தரமாக இருக்கா, இதெல்லாம் யார் செக் பண்ணது? பொதுப்பணித்துறை. பொதுப்பணித்துறை இன்று வரை இந்த அரசு வந்து 4 ஆண்டுகளாக நான் கேள்வி கேட்டுக்கொண்டு ஏன் சட்டத்திட்டத்தை உருவாக்கலை? இந்த கூட்டத்தொடரில் பண்ணிடுறோம், இந்த கூட்டத்தொடரில் இன்னைக்கு ஆட்சியே முடிய போகுது. ஆகவே இந்த எம்சாண்ட் வந்து சட்டத்திட்டம் உருவாக்காததுனால இதில் நிறைய சிக்கல்கள். எப்படி சிக்கல்னா, பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்டு 4000 க்ரஷர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு. பொல்யூஷன் வந்து அரைக்கிறதுக்கு இல்லை, பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் அனுமதி வந்து அந்த அரைக்கிற இடத்துல சுற்றுச்சூழலை பாதிப்பு இருக்கக்கூடாது கொடுக்குது. அதை வைத்து கொண்டே 4000 பேரும் எம்சாண்ட் அரைக்கிறாங்க. ஆனால் எம்சாண்ட் அரைக்கணும்னா பொதுப்பணித்துறையுடைய குவாலிட்டி ரிப்போர்ட் இருக்கணும், குவாலிட்டி செக் பண்ணணும், குவாலிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது வெறும் 478 பேர்கிட்ட தான் இருக்குது பொதுப்பணித்துறை. கனிம வளத்துறை 1371 பேருக்கு பர்மிட் கொடுத்துருக்கு. அப்போ மீதி 3000 பேர் பர்மிட் இல்லாத அரைக்கப்படுது. அதே மாதிரி பொதுப்பணித்துறை 478 பேர் கொடுத்துருக்கு, அதுலேயே 900 பேர் குவாலிட்டி செக்கில் இருக்கிற. ஆகவே இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட், 3 டிபார்ட்மெண்ட், பொல்யூஷனு, பிடபிள்யூடி, கனிம வளத்துறை 3 பேரும் செய்ய கூட்டு சதியினாலே எம்சாண்டு தரமாக இல்லை. அதனால தான் KP park, housing board building, police quarters ceiling ஊழல் போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
இதை வந்து இதெல்லாம் கவனிக்க வேண்டிய துறை அது ஏன் வந்து கவனிக்கலை? அப்படி கவனிக்காத விடுறதுனால நாளைக்கு மக்களை தானே இது பாதிக்கும்.
அதாவது இதில் பெரிய முறைகேடு. மலையை கொடுக்கறது யார்? மலையை ஏழை அரசு தான் கொடுக்குது. அரசுக்கிட்ட ஒரு மலை கூட இல்லை, எல்லாம் தனியார்கிட்ட மலையை கொடுத்துட்றாங்க. 500 லோடு உடைக்க அனுமதி கொடுத்தா 5000 லோடு உடைக்கிறான். அப்போது அங்கே வந்து எந்த பில்லு எதுவும் கிடையாது. எந்த அப்படியே மலை பக்கத்துலேயே க்ரஷரு ஷவர்மா மாதிரி மலையை உடச்சி எடுத்துட்ருக்கான். அங்கே தவறு நடக்கிறதுனால அரைக்கிற இடத்துல அதுக்கான முறையான பர்மிட்டு, இவே பில்லு கிடையாது, டிரான்சிட் பாஸ் கிடையாது. அங்கே தவறு நடக்கிறதுனால பொதுப்பணித்துறை குவாலிட்டி செக்கு இங்கே அவன் கணக்கு வச்சுக்கிறது. ஏன்னா இங்கே கணக்கு வச்சா அங்கே மலை உடைக்கிறது மாட்டிக்கும். ஆகவே 3 பேரும் சேர்ந்து தான் இந்த முறைகேட்டில் ஈடுபடுறாங்க.
இதுதான் முக்கிய காரணம். இந்த ஏன் இதை செக் பண்ணல, ஏன் இதை கரெக்ட் பண்ணலன்றதுக்கு காரணம் இதுதான். இப்பொழுது இது போன டிசம்பர் ஜனவரி 10 வரைக்கும் அவங்களே பேப்பர் பேனால எழுதுகிற பில்லு இருந்தது. அதாவது கம்ப்யூட்டர் வந்து 20 வருஷம் ஆகுது. 20 வருஷம் ஆயும் இன்னும் பேப்பர் பேனால எழுதிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கணினி மயம் பண்ணணும், கம்ப்யூட்டரைஸ் பண்ண பில்லெல்லாம் இவே பில் கொடுக்கணும்னு கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி அப்பொழுது இருந்த கமிஷனர், கனிமவளத்துறை கமிஷனர் சரவணன் வேல்ராஜ் சரவணன்றவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்தோம். கொடுத்த பிறகு அவர் உடனே ஜனவரி 10, 2025லேருந்து இந்த கம்ப்யூட்டர் பில் பண்ணார். அதுக்கு முன்ன வரைக்கும் நிறைய முறைகேடு. இப்பொழுது அதையும் சரி செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இன்று வரை அது சரி செய்யப்படவில்லை. இன்னும் 3000 கிரஷர்கள் எந்த அனுமதி இல்லாத கனிமங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது.